ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்கள் வீட்டில் நாளைக்கு மூன்று ராஜா பொங்கல், அதோடைய ப்ரிப்பரேஷன் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. அதோட பொங்கல்னால் நம்ம முதல்ல என்ன செய்வோம்? கண்டிப்பாக கோலம். கோலம்தான் பொங்கலுடைய முதல் கட்டம். எங்கள் வீட்டில் இப்போ தான் போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. இது காஞ்ச அப்புறமா நான் வீடியோ எடுக்கிறேன், அப்போ தான் இன்னும் சூப்பராக இருக்கும். பொங்கல் கோலம் ரெடி ஆகிட்டுருக்கு. முதல் கட்ட வேலை ஆரம்பம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்து பானை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது இங்கே ராத்திரி ஃப்ரான்ஸ் டைமு 7 மணி. அடுத்தது வந்து காய்கறி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து 5 காய்கறி செய்வோம். அதை வெட்டி ரெடி பண்ணுறோம். இது ஒரு காய்கறி. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. இதை வந்து தோல் சீவி வச்சுருக்கோம். இது வந்து அவரைக்காய். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் வந்து அவரைக்காய், அப்புறம் கத்திரிக்காய். ஏன்னா கத்திரிக்காய் முன்னாடியே வெட்டிட்டா கருத்துரும், அப்புறம் தான் வெட்டி போடுவோம். இது ஒரு காய்கறி ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே சாம்பாருக்கு முள்ளங்கி வெட்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சாம்பாருக்கு கேரட் ரெடி ஆகிட்டுருக்கு. பொங்கல் ப்ரிப்பரேஷன் எங்கள் வீட்டில் அடி தூளாயிட்டிருக்கு. இது வந்து வாழைக்காய், இது ஒரு பொரியல். இன்னும் வந்து இது வெட்டி கட் பண்ணல. அடுத்து பரங்கி கீத்து, இது ஒரு பொரியல். அடுத்து உருளைக்கிழங்கு, இது அவிக்க போடணும். அடுத்து பொரியல் இது. ஆக இந்த வேலை இங்கே ஓடிட்டுருக்கு. இங்கே கோலம் போட்டிருக்காங்க. எங்கள் புதா கிட்ட பாருங்கள், அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்கார் பாருங்க. அவர் கையில் விளக்கையே தூவுமா ஆட ஏற்றிடுவோம். இங்கே இது ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே படியில் இப்போ தான் போட்டிருக்காங்க, இன்னும் காயில் எதுவும்.
ஃப்ரான்ஸில் இருந்தாலும் எங்களோட தமிழ் கலாச்சாரத்தை நாங்கள் எப்பயும் மறக்க மாட்டோம். எது இங்கே தேவையோ அதை மட்டும் எடுத்துப்போம். எது எங்கள் இந்திய கலாச்சாரமோ அதை அதிகமாக எடுத்துப்போம். இது என்னோடய பொண்ணு தான் கோலம் போட்டுட்ருக்காங்க. இந்த இது முடிச்சிட்டாங்க. அடுத்து பானை போட்டுட்ருக்காங்க. கரும்பு எப்படி பாருங்கள், சரசரமாக இருக்காரு. ஏன் எங்கள் வீட்டு டெக்கரேஷன் காட்டவே இல்லை உங்ககிட்ட. இந்த வருஷம் டெக்கரேட் பண்ணது இதுதான் எங்கள் வீட்டு டெக்கரேஷன். இங்கே மேலே இருக்கும் கொஞ்சம் பால்கனி. இந்த தடவை ரொம்ப குளிர் டெக்கரேட் பண்ணும்போது, அதனால் ரொம்ப ஹெவியாக செய்யலை. எப்போதும் நிறைய செய்வோம். இந்த தடவை கொஞ்சம் மட்டும் போட்டு விட்டுட்டோம். போட்டு முடிச்சு விட்டாங்க. இன்னும் முடிக்கல, கொஞ்சம் செஞ்சுட்டு மாவு முடிஞ்சிருச்சு போயிருக்காங்க. என்ன போட்டுட்ருக்காங்கன்னு பார்ப்போமா? இது காஞ்ச அப்புறம் நாளைக்கு காட்டுறேன் உங்களுக்கு. ஹாப்பி பொங்கல். அச்சச்சோ குளிருதே, நான் உள்ளே ஓடி போயிடுவேன். வாழைக்காய் ரெடி ஆகிட்டுருக்கு. சாம்பாருக்கு வெட்டி வச்சுருக்காங்க. இன்னும் சாம்பாரில் சில காய்கறிங்க சேர்க்கணும். இப்போ உள்ளதுக்கு வரைக்கும் வெட்டி வச்சுருக்காங்க. இது இன்னும் தயாராகலை, இது ரெடி ஆகிட்டே இருக்குது. இது இங்கே உள்ளே உள்ள கோலம். கோலம் காஞ்சதுக்கு அப்புறம் காலையில் எடுத்தது. காலையில் எடுத்தது.
வெளியில் வந்து நேற்று போட்டது போடும்போது நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் மழையில் பாடையெல்லாம் கரைஞ்சி போயிட்டு. அதான் இந்த ஊர் ஃப்ரான்ஸில் மட்டும் தான் நம்பி வெளியில் போட முடியாது. நேற்று எடுத்த வரைக்கும் நல்லது தான். நாங்கள் இன்னும் பானை வைக்கலை, அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் ரெடி பண்ணுறது இப்படி தான் செய்வோம். இது என்னடா கிறிஸ்டின் பொங்கல் நேற்று தானே செஞ்சாங்க, இன்றைக்கி 6ஆம் தேதி செய்கிறாங்களேன்னு சில பேர் நினைக்கலாம். ஆரம்ப காலத்தில் 6ஆம் தேதியில் தான் இருந்துச்சு. அப்புறமா தான் திருச்சபையில் மாற்றிட்டாங்க. அதை வருஷத்தில் வர்ற அந்த முதல் ஜனவரியில் வர்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி அது கிட்டத்தட்ட 35 வருஷமாக மாற்றிட்டாங்க. கொஞ்சம் பேர் மட்டும் அந்த பழமையிலே தான் செஞ்சிட்ருக்கோம். அதில் நாங்களும் ஒருத்தவங்க. அடுத்த கட்ட எங்களுக்கு அப்போ அடுத்த கட்ட ஜெனரேஷன் போகும்போது சப்போஸ் பிள்ளைங்க வேலைக்கு போவாங்க வருவாங்க. இப்போ நம்ம அளவுக்கு அவங்க லீவ் போட்டுட்டு செய்கிறாங்களான்னு தெரியல. எடுத்து செய்கிறது இப்போல்லாம் பெரிய விஷயமா இருக்குது. யாருமே இப்போ செய்கிறதில்ல. பொங்கல் எல்லாம் அவ்வளோ சிரமப்பட்டு செய்யணும், வேலை செலவு முதல்ல. அதனால் அடுத்த கட்ட ஜெனரேஷன் எப்படி செய்வாங்கன்னு தெரில. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வர்ற மாதிரி அதையும் ஞாயிற்றுக்கிழமையாக மாற்றி எடுத்து கொடுத்துர்லான்னு பார்க்குறோம். அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் இருக்குது. இருந்தாலும் இப்போயே ஒன்று ஒன்றா யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட இது. இன்னும் பானை வைக்கல. எங்கள் க்ரஷ் ஏற்கனவே நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி தான் க்ரஷ் கடைசி நாள். நாளைக்கு எடுத்துருவோம். எங்கள் வீட்டில் டெக்கரேஷன் இன்றைக்கி இப்படி தான் இருக்கும். இந்த ரோஸ் ஒருத்தர் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். அவங்க 4 புக்கே வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. கிஃப்டாக வச்சுங்க அத்தை. எங்கள் க்ரஷ் இது இன்னும் வெளியில் விடியவே இல்லை. மணி வந்து 8 ஆகுது. இருந்தாலும் வெளியில் வந்து ராத்திரி 10 மணி மாதிரி தான் இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி ரொம்ப குளிர்ச்சி, மைனஸில் இருந்துச்சு. நாங்கள் சினிமாவுக்கு போயிட்டு வந்தோம்ல ஒரு பாரிஸில், உங்கள் வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. அப்போல்லாம் மைனஸில் இருந்துச்சு, எடுக்கவே முடியல. பரவாயில்ல, நேற்று கொஞ்சம் டெம்பரேச்சர் இறங்கிடுச்சு. இந்த கோலம் வந்து என்னோடய பெரிய பொண்ணு போட்டாங்க. அவங்க அவ்வளோ அழகாக வரைவாங்க.
எனக்கே முன்னாடி நான் கோலம் போடுறத அவங்க ஆச்சரியமாக பார்ப்பாங்க சின்ன வயசில். இப்போ அவங்க கோலம் போடுறத நான் ஆச்சரியமாக பார்க்குறேன். எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா ஜெனரேஷன். அவங்க ரொம்ப பெருசாக போடுவாங்க, நான் தான் இல்லை கீழே உட்காந்து சாப்பிடணும், அதனால் சின்னதாக போடுமான்னு சொன்னேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக போட்டிருக்காங்க. வரைகிறதுல எக்ஸ்பர்ட் அவங்க. இதெல்லாம் இந்த ஹாலில் போட்டது எல்லாமே அவங்க தான். யாரும் இடைஞ்சல் இல்லாத மாதிரி நடக்கிறதுக்கு கோலமும் கடைசி வரைக்கும் அழியாது. இது நான் மட்டும் சீக்கிரத்திலே தொடச்சி எடுக்க மாட்டேன், ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சுப்பேன். அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு சந்தோஷம். இந்த ரோஸும் அவங்க வாங்கி கொடுத்தது தான். அந்த பானையில் 3 ரோஸ் கலந்து கட்டுவேன் நான். 4 கலருக்கு வாங்கினது, 3 கலர் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரெண்டு புக்கேயாக. இது வெளியில் நேற்று ராத்திரி எடுத்தேன் பார்த்தீங்களா, 10 மணிக்கு எடுத்தேன். அதே விளக்கு பாருங்க. என் பையன் என் பொண்ணு வந்து ஸ்கூலுக்கே போயிட்டாங்க. ஆனால் கிளைமேட்டை மட்டும் பாருங்கள், அப்படியே இருக்குது, எதுவும் மாறலை. இந்த டிசம்பரு, ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதம் மட்டும் ஃப்ரான்ஸுக்கு வெக்கேஷன் வரணும்னு யார் நினச்சாலும் மனசுலேருந்து அழிச்சிடுங்க. அதை நீங்கள் வந்தாலும் சுற்றி பார்க்க முடியாது. ஏன்னா அங்கே சூட்லேயே இருக்கிறீங்க இல்லையா, இங்கே குளூரில் வரும்போது உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக தெரியும். எங்களுக்கே இவ்வளோ வருஷமாக இருக்கிற எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இந்த வருஷம் ஒரு கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது. நேற்று வந்து நேஷியை கொட்டுச்சின்னு தான் சொன்னாங்க, எல்லா இடத்துலையும் கிளாஸ் கொட்டுச்சு. ஓகே, அடுத்து பானை வைக்கும் போது பார்க்கலாம். இது பானை அலங்கரிப்புக்காக பூவெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
பூ கட்டிகிட்ருக்கோம். இந்த பானைக்கு ஏற்ற மாதிரி கட்டுறாங்க.
ஏன் கட்டிட்டு இருந்துட்டு?
இது வந்து மஞ்சளில் சிலுவை போட்டிருக்கோம். அதுக்கடுத்து சந்தனத்தில், இது அரிசி மாவு. இங்கெல்லாம் அழகழகாக ரோஸ் இருக்கும். ஆனால் எந்த ரோஸ்லேயும் வாசனை இருக்காது. இது இந்தியாவில் வந்து அந்த ரோஸ் வாங்கி கட்டும் போதே அவ்வளோ ஒரு வாசனை இருக்கும். இங்கே பானை ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் வீட்டில் 3 ராஜாக்கள் வந்து விட்டார்கள். என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. இந்த பூ போடுறதுக்கு அதுக்கும் பாட்டு கரெக்டாக வருது. மெஸ்ஸை தான் கோவமா, அதனால தான் டாக்டர் மாப்பிள்ள வேணான்றால. ஜன்னல் கொஞ்சம் திறந்து வைங்க.
இங்க
Ponglo Pongal, Vinolaradja Pongal, Ponglo Pongal, Ponglo Pongal. எங்கள் வீட்டில் இன்னைக்கு இந்த தடவை பொங்கி நல்லா ஊற்றிடுச்சு. அரிசி போட்டுட்ருக்கோம். அரிசி போட்டாச்சு, கொதிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே கத்திரிக்காய் எண்ணெயில் வதக்கி வச்சாச்சு. இப்போ சாம்பாருக்கு ரெடி ஆகிட்டு. 5 தொட்டுக்கன்னு சொன்னேன் இல்லையா? முதல் இது கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்து எடுக்கும் போது இப்படி இருக்கணும், சாப்பிடும்போது கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கிற மாதிரி. அதனால் குக்கரில் போடக்கூடாது, சாதாரணமாக இந்த இதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது கூட தேங்காய் பூவும் சர்க்கரையும் போட்டு கலந்து வைக்கணும். இது ஒரு தொட்டுக்க முடிஞ்சிருச்சு. இப்போ பொங்கலில் வந்து பனான் போட போகிறோம். இது வந்து இந்திய பனான் தான். இங்கே தான் கார்தினூரில் தான் வாங்கணும். நம்ம ஊர் என்ன, இது ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கலாம் எனக்கு தெரிஞ்சு. சரி, ஒரு 50 ரூபா கூட வச்சுக்கலாம். இதை நாங்கள் எவ்வளோ வாங்கினோம் தெரியுமா? இங்கே 10 யூரோக்கு வாங்கினோம். ஒரு கிலோ அந்த விலை போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஊராக இருந்தால் ஒரு தாரே அறுத்துட்டு வந்துடலாம்.
பொங்கல் முடிகிற தருவாயில் வந்துருச்சு. இதிலே சர்க்கரை போட்டுட்டோம். இப்போ இதுக்கிட்ட வாழை பழம் போடுகிறோம். பனான், வாழைப்பழம். கரெக்டாக சொல்கிறேன்னா தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, எனக்கு வரமாட்டேங்குது. இந்த பக்கம் ரெண்டாவது காய்கறி ரெடி ஆகிட்டுருக்கு. நான் வாழைப்பழம்னு சொன்னதுனால பாருங்கள் பிள்ளைங்களாம் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து சித்ரூய், தமிழில் வந்து பரங்கிக்கீத்து. இது வந்து ரெண்டாவது ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பொங்கல் இது போட்டுட்டு பொங்கல் முடிச்சிட்டோம், இறக்க வேண்டியதுதான். சர்க்கரை மட்டும்தான் போட்டோம். சில நினைக்கலாம் முந்திரி திராட்சையெல்லாம் போடலையான்னு, இதில் நான் போட மாட்டோம். முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டில் பொங்கல் நல்லபடியாக பொங்கி முடிச்சிட்டோம். இதை திருப்பி எடுத்த இடத்துலையே அது கொண்டு போய் மாதா மரத்தில் வச்சிருவோம். அந்த மூடி இப்போ இந்த 3 வச்சு சிலுவை போட்டோம்ல பானையில், இதை வந்து எங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் நிலையில் அப்படி போடுவோம். கதவுல. மஞ்சள் போட்டிருக்காங்க, இது வெள்ளை. இந்த இடத்துல சிலுவை போடுறாங்க. அடுத்து மூணாவது பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், அது மூணும் போட்டு இது ஒரு பொரியல். இது ரெடி ஆகிட்டே இருக்குது. இது வாழைக்காய், வெறும் வாழைக்காய் மட்டும். இதை வந்து மஞ்சள் தூள், உப்புத்தூள் போட்டு இதை அவிக்கிறான். இதுக்கு நல்லா கொஞ்சம் அதை அவிச்சு வந்த உடனே இதை வந்து தாளிக்க வேண்டியது தான். சாம்பார் ரெடி ஆகிட்டே இருக்குது. இவ்வளோ புகையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே கூட ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டிருக்கேன். எதுக்கு பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். என்னோடய செடி பார்த்தீங்களா எப்படி வளர்த்து வச்சுருக்கேன்னு, அழகாக எவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு பாருங்க. இந்த பூ ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ கொஞ்சம் வாடிடுச்சு, எடுத்து போட மனசு இல்லை, அதனால அதை வச்சுருக்கேன். தண்ணியில் மாற்றின உடனே எப்படி பாருங்க, அப்படியே பல பல பலன்னு வந்துருச்சு.
சாம்பார் முடிஞ்சிருச்சு. நல்லா வதக்கி போட்டாச்சு. சாம்பார் நிறுத்திட வேண்டியது தான். சாம்பார் முடிஞ்சிருச்சு. 4 காய்கறி ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாம் கலந்த கலவை காய்கறி. இது முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வாழைக்காவும் முடிஞ்சிருச்சு. இப்போ கடைசியாக அந்த உருளைக்கிழங்கு தாளிக்கணும். இது முடிச்சிட்டோம்னா மேட்ரு ஓவர். ஒரு நாளைக்கு இன்றைக்கி செஞ்ச வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு தாளிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். உருளைக்கிழங்கு முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும்.
Les tables basses, c'est le traumatisme à cause de Marie-Hélène.
முடிஞ்சிருச்சு. பொங்கல் எடுக்கிறோம்.
Ouais. Tu vas où, tu vas où?
இது முதல்ல சாம்பிராணி போடுறது.
Il est là.
Tous les mauvais souvenirs avec ça.
ரெடி போட்டு இப்போ இதில் இது நெய்.
Tiens pas en place celui-là.
இப்போ ஜவம் சொல்லி நாங்கள் எங்களோட பொங்கல் வேலையை முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம்.
On fermera la porte.
ஜபம் சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம். இப்போது இது எல்லாத்தையும் இதில் சர்வ் பண்ணுறதுக்காக இதில் மாற்றிட்டுருக்கேன். இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னென்ன காய்கறின்னு. இப்போ மொத்தம் வந்து 5 காய்கறி, அது கூட ஒயிட் ரைஸ், வெள்ளை சோறு, சாம்பார், அவ்வளோதான்.
இங்கே தட்டு எடுத்தீங்க.
இது வந்து கடைசியாக கடலைப்பருப்பு தித்திப்பு. பொங்கல்னா கரும்பு இல்லாமல் பொங்கல் முடியுமா? பாருங்க, இந்த ஃப்ரான்ஸில் இருக்கோ கரும்பு கிடைக்குதான்னு எல்லாம் யோசிக்கிறீங்க. எல்லாமே கிடைக்கும் இங்கே. என்ன வேலை தான் கூட. ஆக கரும்பையும் சாப்பிட்டாச்சு. எங்கள் விழா பொங்கல் விழா கரும்போடு இனிதே முடிந்தது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். ஹாப்பி பொங்கல்.